ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த 2025வது வருடம் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்க போகிறது, எதுல கவனமா இருக்கணும், எது எனக்கு அள்ளி கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தன்னம்பிக்கையால் வளர்ந்து நிற்கும் தனுசு ராசி நேயர்களே அப்படிதான் சொல்லுவேன். இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது. யாருக்கு வந்து நல்லா இருக்கோ இல்லையோ தனுசு ராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு இந்த தடவை ராகு கேது பெயர்ச்சி. என்ன மேடம் சொல்றீங்கன்னா, பத்தாவதுக்கு குருவோட டிரான்சிட் சூப்பரா இருக்கு. நாள்ல போய் என்னதான் சனி உக்காந்தாலும் அர்த்தாஷ்டம சனியாகவே இருந்தாலும் சொத்துக்கள் குவிவதற்கான நேரத்தெல்லாம் சனி கிரியேட் பண்ணி கொடுக்க போறாரு. அது சூப்பரா இருக்கு. ராகு கேதுகளுடைய பெயர்ச்சியுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கவலைலாம் படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நாலில் ராகு அமரப்போகிறார். சாரி, ஒரே நிமிஷம் ரீட் பண்ணிக்கோ. மூன்றில் ராகு அமரப்போகிறார் இல்ல, ஒன்பதுல கேது. வேற என்ன வேணும்? பாக்யஸ்தானத்தில் கேது அமர்ந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்துணை விதமான உங்களுடைய பரம்பரை பாக்கியம் கிடைக்க போகிறது. ஏன்னா ஒன்பதாம் இடமே பரம்பரையை சொல்லக்கூடிய இடம் தான். அப்போ உங்க தாத்தா பண்ண புண்ணியம், உங்க அப்பா பண்ண புண்ணியம், உங்க மூதாதையர் பண்ண புண்ணியத்தின் வாயிலாக முன்னுக்கு வரப்போகிறீர்கள் தனுசு ராசினியர்கள். அதன் மூலமாக ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. மூன்றாம் இடத்துல ராகு பிரம்மாண்ட வெற்றி, பிரம்மாண்ட வளர்ச்சி. முயற்சி ஸ்தானத்துல ராகு இருந்தா வேற ஏதாவது வேணுமாங்க? பண்றதெல்லாம் வேற லெவல் முயற்சி தான். இந்த மூன்றாம் இடம்ன்றது ஒரு நாலஞ்சு விஷயத்த சொல்லுதுங்க. முயற்சி, தைரிய வீரிய விஜயஸ்தானம், அனுகூலஸ்தானம், நண்பர்கள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, ஷார்ட் டிராவல் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்கிறது. இதெல்லாமே மூன்றாம் இடம். அந்த இடத்துல போய் ராகு அமர்ந்து குருவோட பார்வையில வரனால, அது ராசிநாதனுடைய பார்வையே படுறனால சூப்பரா இருக்குங்க தனுசு ராசி நேயர்களுக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சியில உண்மைக்கு யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு சூப்பரா இருக்கு. தொடுற முயற்சியெல்லாம் பிரம்மாண்ட முயற்சியா இருக்குது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, அதுல கொஞ்சம் டயர்டாக போறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி நண்பேண்டா நட்புடா சூர்யாடான்னு யாராவது வந்தாங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க. அப்புறம் வந்து எங்கே செல்லும் இந்த பாதைன்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை ஆக்கி விட்டு போயிடுவாங்க. அதுல கவனம். என்னதான் நம்ம சொல்லலாம், ஃப்ரெண்ட்ஸ்ல ஏது மச்சான் நல்ல நண்பன் கெட்ட நண்பன்லாம் நம்ம டைலாக் போட்டு ட்ரோல் பண்ணலாம். ஆனா வாங்கினவங்களுக்கு தானே அடி தெரியும். அதனால தயவு செஞ்சு நட்பு விஷயத்தில் கவனம், கவனம், கவனம். யாரெல்லாம் நண்பர்களா நினைக்கிறீர்களோ அவர்களெல்லாம் எதிரியாக மாறக்கூடிய காலகட்டம். அதுல கவனமா இருங்க. நிறைய நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு பக்கம் ராகு நல்ல விதமா இயங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இந்த நண்பர்களுடைய அன்பு தொல்லை எனக்கு தாங்கவே முடியல அப்படின்ற மாதிரி உங்களை வந்து அப்படியே சிலிர்க்க வச்சிருவாங்க இந்த தடவை. ஒருவேளை உங்க நாட்டு ராஸ்கோப்ல ராகு தொல்லை சரியில்லை, ராகு சரியில்லைன்னா நண்பர்கள் மூலமாக தொல்லைகள் அனுபவிக்கக்கூடிய காலத்தையும் இந்த கோச்சார ராகு உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பார். ஹானஸ்டா சொல்லணும்னா ராகு தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ பிரம்மாண்ட வெற்றி கிடைக்க போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 40-45 வயசுல இருக்கக்கூடிய, 50 வயதை தாண்டி இருக்கக்கூடிய தனுசு ராசினியர்களுக்கு வாழ்வில் இப்பொழுதுதான் உயரத்தை சந்திக்க போகிறீர்கள்.
பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மீடியால ஒரு பெரிய பேரு, பிரபலமாறது, ஒரு பிரபலத்தோட ஒரு சந்திப்பு கிடைக்கிறது, ஒரு 4 பேர் முன்னாடி முன்னாடி வர்றது, நிற்கிறது, பெரிய தொழிலதிபருடைய சந்திப்பு கிடைக்கிறது, பெரிய மனிதர்களுடைய ஒரு சந்திப்பு கிடைக்கிறது, அவர்கள் மூலமா ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, அனுகூலம் கிடைக்கிறது, சொந்த வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இருக்கிற வண்டியை போட்டு புது வண்டி வாங்குறது, புதுசா ஒரு செல்போன் வாங்குறது, புதுசா ஒரு நம்பரை மாத்துறது, புதுசா பேரு வைக்கிறது, எல்லாம் நடக்க போகுது தனுசு ராசிக்காரர்களுக்கு. சூப்பரா இருக்குங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. 9ஆம் இடத்துல வந்து ராகு வர்றது, சாரி 9ஆம் இடத்துல வந்து கேது வர்றது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்டுருவாருங்க. அதுல கவனமா இருங்க. நிறைய பேருக்கு இந்த தடவை என்னன்னா கிட்னியில ஸ்டோனு, லிவர் பிரச்சனை, குடல் இறங்கிடுச்சாமா அப்படின்ற மாதிரியான வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். 3ஆம் இடம்னே அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம் தான். அந்த இடத்துல ராகு வரும்போது சாப்பிட்ற இடத்துல கவனமா இருக்கணும். சும்மா நான் போனேன், அதை ட்ரை பண்ண சொன்னாங்க, இதை ட்ரை பண்ண சொன்னாங்கன்னு அந்த சந்தானம் ஒரு படத்துல 12 மணிக்கு நான்வெஜ் சாப்பிட்டு அவஸ்தைப்படுவார், அந்த மாதிரி அவஸ்தையெல்லாம் வந்துடும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். அமர்ந்து சாப்பிட்ற இடத்துல கவனம். சாப்பிடும் போது தான் ஏன் எனக்கு பஞ்சாயத்து வருதுன்ற மாதிரியான நிகழ்வுகள்லாம் ராகு நடத்துவார். அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். மற்றபடி எல்லாம் சூப்பரா இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதுல பூராடன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. சுக்கிரனுடைய நட்சத்திரம் உச்சமா இருக்காரு. என்ன வேணும்? அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த தடவை தனுசு ராசினியர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. வேற ஒண்ணுமே சொல்லணும், ஒரே வார்த்தையில சொல்லணும்னா எல்லாமே கிடைக்க போகுது. அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. எதுங்க அதிர்ஷ்டம்? நம்ம இஷ்டப்படுறது அதுவா வர்றது அதிர்ஷ்டம். உடனே புதையல் கிடைக்கிறது அதிர்ஷ்டம். ரொம்ப வியாதிக்காரனா இருந்தா அவனுக்கு நல்ல டாக்டர் கிடைக்கிறது அதிர்ஷ்டம். ஒரு வீடு வாங்கவே முடியல அப்படின்னா உங்க மனசுக்கு தகுந்த பட்ஜெட்ல வீடு கிடைக்கிறதா அதிர்ஷ்டம். 1 கிராம் கூட தங்கம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு 1 சவரன் தங்கம் வாங்குறதான அதிர்ஷ்டம். இதுதானே அதிர்ஷ்டம். அப்ப இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. எதுவெல்லாம் வேண்டும் என்று நீங்கள் நோக்கி தவித்துக் கொண்டிருந்தீர்களோ அதுவெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த தடவை ராகுவுடைய பிரம்மாண்ட பயிற்சி சூப்பரா இருக்கு. பத்தாவதுக்கு ராசிநாதனுடைய பார்வையில் ராகு. சேட்டை பண்ற பையனை அப்படியே நின்று டீச்சர் வாட்ச் பண்ணிட்டே இருந்த அந்த பையனால சேட்டை பண்ண முடியுமா? நல்ல பையனாவே ஆக்ட் பண்ணணும்ல. அந்த மாதிரி இந்த தடவை ராகு குருவோட பார்வையில இருந்துக்கிட்டு ராகுடைய நல்ல தன்மையெல்லாம் கொடுக்க போறாரு. அதனால ராகுவோட தீய தன்மைன்றது வரப்போறதே இல்லை. எதுல கவனம்? நீங்க ஒரு 50 வயசு 60 வயசுக்காரங்களா இருந்தீங்கன்னா யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்க பின் நம்பர் சொல்லுங்க, ஓடிபி சொல்லுங்கன்னா அதுல மட்டும் கவனமாக இருங்க. அதுதான் முக்கியம். ஏன்னா நிறைய பேருக்கு ஃபாரின்ல இருந்து புள்ள காசு போடுறது, மருமக காசு போடுறது, எங்க இருந்தோ புள்ள காசு எல்லாம் நடக்கும். நிறைய காசு வரப்போகுது. உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த ஆன்லைன் மோசடிக்காரர்கள் உங்களை நோக்கி ஓடி வருவார்கள். ஏன்னா 3ல ராகு இருக்காருல்ல, அந்த வேலையெல்லாம் நடக்கும்.
யாரு கண்டா பக்கத்து வீட்டுக்காரனே ஆப்பு வச்சாலும் வைப்பான். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ பழகிற மனிதரிடம் கவனமாக இருக்கணும், நட்புகளிடம் கவனமாக இருக்க வேண்டும், பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமாக இருக்க வேண்டும். யாரிடமும் கம்யூனிகேஷன், மூணாம் இடமே கம்யூனிகேஷன் தான். அதனால தான் நான் சொன்னேன், ஃபோனில் யாராவது வந்து உங்கள்கிட்ட பின் நம்பர் கொடுங்க, ஓடிபி சொல்லுங்கன்னா தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. அப்படி ஒரு ஆணியே பிடுங்க வேணாம், நம்ம நிம்மதியாக இருந்துக்கலாம். சரியா? அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் இந்த தடவை அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெறக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. நிறைய காசு வரப்போகுதுங்க. சந்தோஷமா இருக்கிற தனுசு ராசிக்கு பலன் சொல்றதுக்கு. ஏன்னா ஒரு 10-15 வருஷமாவே நல்லாவே இல்லை தனுசு. இப்பதான் வந்து அப்படியே கொஞ்சமாவது வானவில் பார்க்கலாமான்னு எட்டி பார்க்குறீங்க. சூப்பரா இருக்க போகுது. ரொம்ப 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 நல்ல இடமாக இந்த தடவை தனுசு ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையின் உச்சத்தில் தான் இருப்பீர்கள். இல்லை தேவையில்லாம மைண்டை அலைப்பாய வச்சுட்டீங்க அப்படின்னா இருக்கிற காசும் புடுங்கிட்டு தான் கேதுவும் ராகுவும் விடுவார்கள். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். முடியும்னு நினைக்கிறவங்க இந்த தடவை காணிப்பாக்கம் பிள்ளையாரை போய் ஒரு தடவை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கேதுவால் வரக்கூடிய சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். பிள்ளையார் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுடைய அல்லல்கள் அனைத்தையும் தீர்த்து விட்டு உங்களுக்கான அபரிவிதமான லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. இங்கே நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. வீட்டு பக்கத்துல ஏதாவது ஆஞ்சநேயர் கோயில் இருந்தால் வெண்ணெய் காப்பு செலுத்தி நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இதுவே உங்களுக்கு சூப்பரான பலனை கண்டிப்பாக கைமேல் பலனாக கொண்டு வந்து சேர்க்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தன்னம்பிக்கையும் தைரியமும் மனோதிடமும் தொட்டதில் அனைத்தும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்கு. சூப்பரா இருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு.